கடவுள் சிலை என்று பல காலமாக வழிபாடு செய்து வந்த மக்களுக்கு காத்திருந்த மிகப்பெரிய SHOCK. பெருங்கல்லை தேய்க்க தேய்க்க கிடைத்த வரலாற்று பொக்கிஷம். மாலை போட்டு பூஜை செய்த கல்லுக்கு பின்னால் இப்படி ஒரு பாண்டியர் கால வரலாறா? மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை கிராமம் யானைமலையின் பின்புறம் இருக்கக்கூடியதுதான் கொடிக்குளம் கிராமம். அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் 6 அடி நீளம் 1.5 அடி அகலம் இருக்கக்கூடிய ஒரு கல்ல பல நாட்களா கடவுள் அப்படின்னு நினைத்து பூஜை செய்து வழிபட்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இது உண்மையில கிபி 13ஆம் நூற்றாண்டின் பாண்டியர்கள் கால திருவிடையாட்டக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. முன்புறம் சக்கரமும் அதற்கு கீழே 17 வரிகள் கொண்ட இந்த ஒரு கல்வெட்டு பாண்டிய மண்டலத்தின் உட்பிரிவுகள்ல ஒன்றான தென்பரப்பு நாட்டு திருமோகூர் அப்படின்னு தொடங்கி பெருமாள் கோவிலுக்கு திருவிடையாட்டம், திருநந்தவனம், திருப்பணிகளும் திருநாமத்தால் செய்வித்ததா கல்வெட்டுல எழுதியிருக்கப்படுது. இந்த கல்வெட்டு இருக்கக்கூடிய கொடிக்குளத்துல இருந்து 5 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கக்கூடிய மலையாளத்தன்பட்டி, சோழபுரம், நெல்லியேந்தல்பட்டி மாதிரியான பல கிராமங்கள்லையும் இதே மாதிரியாக நிறைய திருஆழிக்கற்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுட்டு வருது.